Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தால் மட்டும் போதும், ஒரு அற்புதமான அரசு வேலைவாய்ப்பு காத்திருக்குது. எந்த தேர்வும் இல்லாமல், தேர்வு கட்டணம் இல்லாமல் நேரடியான ஒரு வேலைவாய்ப்பு காத்திருக்கு. வாங்க பார்க்கலாம். மறக்காம அறிவிப்பானது செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அரியலூர் மாவட்டத்திலிருந்து இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் விடுதிகளில் சமையலர் பணிக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்த பணியிடங்கள் பார்த்தோன்னா பதினேழு காலி பணியிடங்கள் இருக்குது. விண்ணப்ப தகுதி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்களுக்கு தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினராக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது முதல் முப்பத்தைந்து வயது உள்ளவர்களாக இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான குறிப்பு என்னென்னா, அவங்க அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களாகவும் அங்கேயே குடியிருப்பவர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தோம்னா, அரியலூர் மாவட்ட ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர் நல அலுவ அலுவலகத்தில் வந்து விண்ணப்பங்கள் தராங்க. அதை நம்ம வாங்கி நேரடியாகவோ அல்லது பதிவஞ்சல் ரிஜிஸ்டர் மூலியமாகவோ என்ன பண்ணலாம்னா, மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்திற்கு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்குள்ளே விண்ணப்பிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணி தமிழ் எழுத படிக்க தெரிந்த போதும், பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவராக இருந்தால் போதும். சமையலர் பணியில் முன் அனுபவம் உள்ளவர்கள் இந்த பணியினை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அரசு வேலை பெறுவதற்கான இந்த சிறந்த வாய்ப்பை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.